இன்றைய வசனம் லூக்கா பதினாலு பதினொன்று. தன்னைத்தான் உயர்த்துகிறவனெவனும் தாழ்த்தப்படுவான்.
தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தேவனுடைய ராஜ்யத்தில் பெருமை அல்ல, தாழ்மை தான் உயர்வு. மனிதர்கள் முன் தங்களை உயர்த்தி காட்ட முயல்வோர் இறுதியில் தாழ்த்தப்படுவார்கள். ஆனால் தேவன் முன் தங்களை தாழ்த்தி, அவர்மேல் நம்பிக்கை வைத்து நடப்போர் தேவனால் உரிய நேரத்தில் உயர்த்தப்படுவார்கள். நமது வாழ்க்கைக்கான பாடம். வெற்றிகளில் தேவனுக்கே மகிமை கொடுப்போம். பிறரை விட மேலானவன் என்ற எண்ணத்தை விட்டு விடுவோம். தாழ்மையோடு சேவிக்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானது. சிறிய ஜெபம். கர்த்தாவே, எனக்குள் உள்ள அகந்தையை அகட்டி, தாழ்மையான இருதயத்தை தாரும். உம்முடைய சித்தப்படி வாழ எனக்கு கிருபை தாரும். ஆமென்.
இன்றைய வசனம் லூக்கா பதினாலு பதினொன்று. தன்னைத்தான் உயர்த்துகிறவனெவனும் தாழ்த்தப்படுவான்.
தன்னை.